நான் உனக்கு கொடுத்தனே, அதை பாழாக்கிட்டு வந்து நிற்கிறேன்னு ரசூலுல்லாஹ் கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்? தகப்பன் பாவம் செய்யக்கூடிய தவறு செய்யக்கூடிய பிள்ளையை பார்த்து என் வயிற்றுல பிறந்தேடா வேற கெடுக்கிறது. முகமது ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்கன்னா நம்ம எங்கே போய் மாத்திர? ஆனால் நாம் அல்லாஹுடைய இத்தாஅத்தில் இருந்தாலும் என்றைக்கு இருந்தாலும் இந்த உலகம் பொய் உலகம் தான். நாம் இந்த உலகத்தில் இருக்க போவதில்லை. இறந்து போனவங்களை பாருங்க, குளிப்பாட்டை அடைக்கிறாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு இனி ஒரு வாழ்க்கை சான்ஸு, அவங்களுடைய வாழ்வுடைய அசராத்துகள் எதுவுமே இல்லை, முடிஞ்சு போச்சு, அப்படியே முடிஞ்சு போச்சு. அது கொண்டு தான் நாமும் மூத்தா போயிட்டா அதுக்கு நான் நமக்கு வாழ்வுக்கு ஒரு சான்ஸ் இல்லை. கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூர்வை தேட வேண்டும், ஸலவாத்தை அதிகமாக ஓத வேண்டும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய மௌத்துக்கு பின்னால் ஒரு முனாமில் பார்த்தாங்க, உங்களுக்கு அல்லாஹ் எதன் மூலமாக நஜாத் கொடுத்தான்னு கேட்டாங்க. எத்தனையோ கித்தாபு எழுதினேன், ஒரு மதுஹபுக்கு இமாமா இருந்தேன், எதுவுமே எல்லாத்தையும் நான் ஒதுக்கி வச்சுட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஸலவாத் சொல்லிச்சுன்னா அதை வச்சு அல்லாஹ் கபூல் செய்வான். நம்ம நினைக்கு ஸலவாத் நேரத்தை எவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணுறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் அல்லாஹ் சொன்னான், மலக்கள் சொன்னாங்க, நாம் சொல்றதுக்கு விருப்பம் இல்லைண்டா. ஹக்குதாரி நான் புருஷனுக்கு கொஞ்சாதி ஹக்குதாரி, முழு உதாரணம் அல்ல, ஹக்குதாரி என்று ஒன்று இருக்கு. அது போல அந்நபி அவுலாபில் முஃமினீன், நபித்தான் முஃமின்களுக்கு மிக முக்கியத்துவம், அது தவிர வேற ஒன்றும் இல்லை.